கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஐக்கிய உபவாச ஜெப ஊழியங்கள் சார்பாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நாம் வாசிக்க தெரிந்து கொண்ட வேத பகுதி அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம், அதிலே ஒன்றிரண்டு வசனங்களை வாசிப்போம். ஜெப வேளையாகிய ஒன்பதாம் மணி நேரத்திலே பேதுருவும் யோவானும் தேவாலயத்திற்கு போனார்கள். அப்பொழுது தன் தாயின் வயிற்றிலிருந்து சப்பானியாய் பிறந்த ஒரு மனுஷனை சுமந்து கொண்டு வந்தார்கள். தேவாலயத்திலே பிரவேசிக்கிறவரிடத்தில் பிச்சை கேட்கும்படி நாடோறும் அவனை அலங்கார வாசல் எண்ணப்பட்ட தேவாலய வாசல் அண்டையிலே வைத்தார்கள். தேவாலயத்திலே பிரவேசிக்க போகிற பேதுருவையும் யோவானையும் அவன் கண்டு பிச்சை கேட்டான். பேதுரு யோவானும் அவனை உற்று பார்த்து, எங்களை நோக்கி பார் என்றார்கள். அவன் அவர்களிடத்தில் ஏதாகிலும் கிடைக்கும் என்று எண்ணி அவர்களை நோக்கி பார்த்தான். இந்த சம்பவத்தை நாம் பார்க்கும்போது தேவ மனிதனாகிய யோவானும் பேதுருவும் தேவாலயத்திற்கு பிரவேசிக்கும் போது தன் தாயின் வயிற்றிலிருந்து பிறந்த நாள் முதற்கொண்டு சப்பானியாய் பிறந்த ஒரு மனிதனை தேவ ஆலயத்தின் வாசல் அருகே கொண்டு தினம் தோறும் அவனை கொண்டு வைப்பார்கள். எதற்கென்றால் தேவாலயத்தில் பிரவேசிக்கிற ஜனங்களிடத்தில் பிச்சை கேட்கும்படியாக அவனை ஒவ்வொரு நாளும் சுமந்து கொண்டு அந்த தேவாலய வாசலே வைப்பார்கள். அப்படி ஒவ்வொரு நாளும் வைக்கும் போது இங்கே இரண்டு தேவ மனிதனாகிய பேதுருவும் யோவானும் அந்த தேவாலயத்துக்குள் பிரவேசிக்கும் போது இந்த முடவனாய் முடவனான பிச்சைக்காரன் மூன்றாம் வசனத்தை பார்க்கும்போது தேவ ஆலயத்திலே பிரவேசிக்க போகிற பேதுருவையும் யோவானை அவன் கண்டு பிச்சை கேட்டான். இந்த ரெண்டு தேவ மனிதர்களை பார்த்து அவன் பிச்சை கேட்கிறான். அப்பொழுது பேதுரு யோவானும் அவனை உற்று பார்த்து எங்களை நோக்கி பார் என்றார்கள். ரெண்டு தேவ மனிதர்களும் அவனை உற்று பார்த்து, அந்த பிச்சைக்காரனை உற்று பார்த்து, நீ எங்களை நோக்கி பார் என்று அவர்கள் சொல்றாங்க. அவன் அவர்களிடத்தில் ஏதாகிலும் கிடைக்கும் என்று எண்ணி அவர்களை நோக்கி பார்த்தான். பேதுருவும் யோவானும் அவனை நோக்கி பார்க்க சொன்ன உடனே இந்த பிச்சைக்காரனாகி அந்த முடவன் நினைத்தான், அவர்களிடத்தில் ஏதாவது கிடைக்கும் என்று எண்ணி தேவ மனிதர்களை நோக்கி பார்க்கிறான். அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி வலது கையினாலே அவனை பிடித்து தூக்கிவிட்டான். உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பலன் கொண்டது. அவன் குதித்தெழுந்து நின்று நடந்தான். நடந்து குதித்து தேவனை துதித்துக் கொண்டு அவர்களுடனே கூட தேவ ஆலயத்துக்குள் பிரவேசித்தான். பாருங்கள், இது ஒரு மிகப்பெரிய மிராக்கிள். இந்த பிச்சைக்காரன் ஏதாவது கிடைக்கும் என்றுதான் நோக்கி பார்த்தான். ஆனால் தேவ மனிதர்களாகிய பேதுரு யோவானும் வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி அவனுடைய கையை பிடித்து தூக்கி விடுகிறார்கள். தூக்கிவிட்ட உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பலம் கொண்டு அவன் எழுந்து நடக்கிறது இங்கு பார்க்க முடிகிறது. இதிலே ஒரு விசேஷமான காரியம் என்னவென்றால், இந்த முடவன் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. தான் பிறந்த நாள் முதற்கொண்டு அனுதினமும் இந்த தேவாலயத்து வருவது வழக்கம், பிச்சை எடுக்கும்படியாக. இந்த நாளிலும் அதே போன்றுதான் பிச்சை எடுக்கும்படியாக, பிச்சை கேட்கும்படியாக தான் இந்த ஆலய வாசல் உட்கார்ந்து இருக்கிறான். ஆனால் அவன் சற்றும் எதிர்பார்க்காத விதத்தில் அவன் மேலே பரலோகம் வைத்த இரக்கத்தின்படி ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தின் வல்லமையினால பேதுரு யோவானும் அவனை எழும்பி நடக்க பண்ணுகிறார். ஆனால் இந்த பிச்சைக்காரன் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. என்னுடைய வாழ்க்கையில இப்படி ஒரு மாற்றம் வருமா, எனக்கு இப்படி ஒரு அற்புதம் நடக்குமா, நான் எழுந்து நடப்பேனா, மற்றவர்களைப் போல நானும் ஓடி ஆடி வேலைகளை செய்வேனா என்று அவன் பல நாட்கள் நினைத்திருக்கலாம். நினைத்து நினைத்து அவன் சோர்ந்து போயிருக்கலாம். காரணம், அவன் பிறவியிலே சப்பாணி. அவன் சற்றும் எதிர்பார்க்கவில்லை தன்னுடைய வாழ்க்கையில இப்படி ஒரு மாற்றம் வரும், இப்படி ஒரு அற்புதம் நடக்கும், இப்படி நானும் எழுந்து நடப்பேன், இப்படி என்னுடைய வாழ்க்கையிலையும் ஒரு பெரிய தேவனுடைய மகிமை வெளிப்படும் என்று அவன் சற்றாகிலும் எதிர்பார்க்கவில்லை. அவன் எதிர்பார்க்காத சூழ்நிலையில் அவன் மேல் இரக்கம் வைத்த இயேசு. இதே தேவ ஆலயத்துல அடிக்கடி இயேசு போவதுண்டு. இந்த ஆலயத்துல இயேசு இந்த பூமியில இருந்த நாட்கள் அடிக்கடி இந்த தேவ ஆலயத்தை இயேசு போவதுண்டு. ஆனாலும் அவனுக்கு அப்பொழுது எந்த ஒரு அற்புதம் நடக்கவில்லை.
இயேசு நினைத்திருந்தால் அந்த நாளிலும் அவனுக்கு அற்புதம் செய்திருக்க முடியும். ஆனால் அப்பொழுதெல்லாம் செய்யாத இயேசு இவனுடைய காத்திருப்புக்கு ஒரு முடிவை உண்டாக்கும்படியாக, இவன் அநேகர் நடந்து போகுமா நினைத்திருக்கலாம். என்னுடைய கால்கள் நன்றாயிருந்திருந்தால் நான் பிச்சை எடுக்க வேண்டுமா என்று நினைத்திருக்கலாம். அநேக நேரத்தில் இயேசு அந்த ஆலயத்தில் போவதுண்டு. ஆனாலும் அப்பொழுதெல்லாம் அவருக்கு அற்புதம் நடக்கவில்லை. அவனுக்கொன்று ஒரு நேரம் வந்தது. அவனுக்கொன்று ஒரு வேளை வந்தபோது தன்னுடைய தாசனாகிய பேதுருவை யோவானை கொண்டு தேவன் அந்த முடவனை எழுந்து நடக்க பண்ணுறதை பார்க்க முடிகிறது. அதற்கு பிறகு அவன் அந்த தேவ மனிதரோடு கூட தேவ ஆலயத்திலே பிரவேசித்து தேவனை மகிமைப்படுத்தி தேவனை துதித்து மிகுந்த சந்தோஷத்தோடும் களிப்போடும் கூட அந்த ஆலயத்துக்குள் அவன் பிரவேசிக்கிறான். எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த முடவனை போல ஒருவேளை நம்முடைய வாழ்க்கை முடமாக்கப்பட்ட சூழ்நிலையில், நிமிர்ந்து நிற்க முடியாத சூழ்நிலையில், வாழ்க்கையில் வருகிற போராட்டங்கள் பிரச்சனை நிமித்தமா இந்த முடவனை போல இனி எழுந்திருக்கவே முடியாது என்று நாம் பல நேரங்கள் நினைத்திருக்கலாம், நாம் நினைக்கலாம். இல்லை, ஒருவேளை இயேசுடத்தில் போகும்போது ஏதாகிலும் எனக்கு நடக்குமா, ஏதாகிலும் எனக்கு ஒன்று கிடைக்கும் என்று எண்ணி கூட இயேசுனிடத்தில் வரலாம். ஆனால் இயேசு சொல்லுகிறார், உனக்கு ஏதாகிலும் செய்வதல்ல, ஏதாகிலும் பிச்சை போடுவதை போல, இந்த பிச்சைக்காரனை போல ஏதாவது நான் உனக்கு செய்ய போகிறதல்ல, உங்களுக்கு என்ன தேவையோ அந்த அற்புதத்தை நான் செய்ய போகிறேன். ஆண்டவருடைய வார்த்தை தெளிவாய் வருகிறது. உங்களுக்கு ஏதாகிலும் ஒரு அற்புதம் இல்லை, நீங்களே எதிர்பார்க்காத, உங்களால கிரகிக்க முடியாத, உங்களால நம்ப முடியாத, உங்களால விவரிக்க முடியாத ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை உங்களுக்கும் இயேசு செய்ய போகிறார். இந்த முடவன் எண்ணி பார்க்காத நேரத்தில் எப்படி தேவன் அவனை எழுந்து நிற்க பண்ணினாரோ அதே போல சற்றும் நீங்கள் எதிர்பார்க்காத சூழ்நிலையில் இயேசு கிறிஸ்துவின் வல்லமை, இந்த முடவனுக்கு இரக்கம் செய்த தேவனுடைய வல்லமை உங்களை சந்தித்து உங்கள் வாழ்க்கையை முடங்கி போன சூழ்நிலையில், இனி எழுந்திருக்கவே வாய்ப்பில்லை என்ற சூழ்நிலையில், இல்லை சரீர பிரகாரமாக இனி எழுந்திருக்க வாய்ப்பே இல்லை என்று சொல்ல சூழ்நிலையில், இல்லை வாழ்க்கையில் பல விதங்களில அது பிசினஸா இருக்கலாம், இல்லை மற்ற ஏதாவது காரியங்கள் முடங்கி இருக்கிறது, இனி என்னால் எழுந்திருக்க முடியாது என்று நீங்கள் நினைப்பீர்கள் என்றால், இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை தூக்கி நிறுத்தப் போகிறேன். பேதுரு யோவானும் எப்படி அந்த முடவனை தூக்கி நிறுத்தினானோ அதே போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை தூக்கி நிறுத்தப் போகிறார். அவருடைய பலத்த அற்புதங்கள் மூலமாய், அவருடைய பலத்த அடையாளங்கள் மூலமாய், அவருடைய பலத்த செய்கைகள் மூலமாய் அந்த காரியத்தை கர்த்தர் செய்ய போகிறார். ஆகவே இந்த முடவனிடத்தில் நான் கண்ட ஒரு காரியம், அவன் கொஞ்சமும் எதிர்பார்க்காத சூழ்நிலையில தான் இயேசு அற்புதம் செய்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் எதிர்பார்க்காத சூழ்நிலையில் இயேசு அற்புதங்களை செய்ய போதுமானவராயிருக்கிறார். இந்த வார்த்தையை விசுவாசிங்கள், இயேசுவை நம்புங்கள். இன்றைக்கும் இயேசு உயிரோடு இருக்கிறார். இந்த முடவனுக்கு மட்டுமல்ல, நமக்கும் அவர் அற்புதங்களை செய்வார். நாம் ஒவ்வொருவருக்கும் அவர் அற்புதம் செய்வார். எப்படி இந்த பிச்சைக்காரன் பேதுருவையும் யோவானையும் நோக்கி பார்த்தது போல நீங்கள் இயேசுவை நோக்கி பாருங்கள். இயேசு கிறிஸ்துவின் வல்லமை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். நீங்கள் விசுவாசிக்கும் தேவனுடைய மகிமையை பார்ப்பீங்க. இந்த வார்த்தையின்படி கர்த்தர் உங்கள் அற்புதங்களை செய்வார். நாம் ஜெபிக்கலாமா? ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய தாசனாகிய பேதுரு யோவானும் தேவாலயத்தில் பிரவேசிக்கும் போது பிறவி சப்பானியாகிய மனிதன் இந்த பேதுருவிடத்தில் யோவானிடத்தில் பிச்சை கேட்டு ஏதாவது தனக்கு கிடைக்கும் என்று நோக்கி பார்க்கும்போது அந்த முடவன் சற்றும் எதிர்பார்க்காத சூழ்நிலையில் அவனுடைய வாழ்க்கையில ஒரு பலத்த அற்புதத்தை செய்து அந்த முடவனை எழும்பி நடக்க செய்த அந்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இன்றைக்கு வாழ்க்கையில முடமாக்கப்பட்ட சூழ்நிலையில் இனி எழுந்திருக்க வாய்ப்பே இல்லை என்று நினைத்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும், இல்லை தேவனிடத்தில் ஏதாவது கிடைக்கும் என்று உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் இந்த நேரத்தில் இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய வல்லமையின் இறங்கி ஒவ்வொருவருக்கும் அற்புதம் நடக்கும்படியாக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் தூக்கி விடுவீராக. எப்படி பேதுரு அந்த முடவனை தூக்கி நிறுத்தினானோ அதே போல வாழ்க்கையில் எழுந்திருக்க முடியாதபடிக்கு பிசினஸ்ல தோல்வி, குடும்பத்துல தோல்வி, வாழ்க்கையில தோல்வி, இந்த முடவனை போல எல்லாம் முடமாக்கப்பட்ட நிலைமையில் யார் யார் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறார்களோ ஒவ்வொருவர் மேலும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் வல்லமை இறங்கி முடமாக்கப்பட்ட எல்லா சூழ்நிலைகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஒவ்வொருடைய வாழ்க்கையும் பலன் கொள்ளட்டும். குடும்பங்கள் பலன் கொள்ளட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. தொழில்கள் பலன் கொள்ளட்டும். ஆவிக்குரிய வாழ்க்கை பலன் கொள்ளட்டும். உம்முடைய பலத்த காரியங்களை ஒவ்வொருவருக்கும் செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். உம்முடைய நாமம் மகிமைப்படும்படியாக ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.